இந்த சிந்தாமணி எந்தெந்தமோ பட்டாசுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம இலக்கியா கொடுக்க போகிற பட்டாசுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடியாக வெடிக்க போகுது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. நம்ம உண்மையை சொல்லிட்டாதான் நம்ம ஜெயிலுக்கு போகாமையாச்சும் கூட வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அஞ்சலி செஞ்ச காரியத்தை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்க அம்மா சிந்தாமணியை வந்து பார்த்தீங்கன்னா உளர ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த அளவுக்கு பயங்கர கோவத்தோடையும் வேகத்தோடையும் ஆத்திரத்தோடையும் இப்போ அவங்க அம்மா கூட, அதாவது தன்னோட அத்தனை கூட பார்க்காம அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தோட ஒழுங்கு மரியாதையாக உண்மையாக சொல்லுங்க, என்ன நடந்துச்சு, நீங்கள் வந்து இப்போ என்ன சொல்லலை அப்படின்னா உங்களை அடிச்சு கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு வீடியோவை வந்து இப்போ என்ன இப்போ காட்டி இந்த இடத்துல வந்து இப்போ என்ன பயங்கரமாக வந்து அவங்க அம்மாவை வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. இப்போ அஞ்சலி வாயால் உண்மையாக வர வைக்க முடியாது. ஏன்னா அவள் வந்து இப்போ என்ன உண்மையாக ஒத்துக்கிட்டா அப்படின்னா கடைசியில் ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும். ஆனால் அந்த ஒரு தவறான காரியத்தை மட்டும் அவள் செய்யவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்க அம்மாவோட வாயால் ஈஸியாக வந்து இப்போ என்ன உண்மையாக வர வச்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்படி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்க வந்து இப்போ ஒரு வீடியோவை காட்டி வந்து இப்போ என்ன அவங்க அம்மாவை மிரட்டுறாங்க இல்லையா, அது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிற சமயத்தில் தான் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்த ஒரு விஷயம் அவங்க காதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகுது. கடைசியில் வீட்டுக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. அந்த ஒரு டைமில் தான் நம்ம ரேவதி ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேதர் பண்ணிட்டாங்க. என்னதான் உடம்பே சரியில்லைனாலுமே கூட தான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சாலுமே கூட இப்படி ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவறு நடக்குது, ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணுறாங்க, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி கொல்ல பார்த்துருக்காங்க அப்படின்னும் போது அவங்களோட மனசு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே துடிச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வீடியோ எடுத்து இலக்கியாவுக்கு அமுச்சு விட்டுறாங்க. இப்போ அந்த ஒரு வீடியோ வச்சு தான் இங்கே பாருங்க, இந்த வீடியோவில் நீங்கள் பேசுறதை பார்த்தே எனக்கு நல்லாவே தெரியுது, இந்த விஷயத்தை நான் இப்படியே விட மாட்டேன், போலீஸு கேஸு கோர்ட்டுன்னு சொல்லிட்டு வந்து இழுத்து உங்கள் ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு என்னோட உள் மனசுக்குள்ளே தெரியுது. நீங்கள் உண்மையை சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறேன், நீங்கள் எந்த ஒரு தப்பும் செய்யலை அப்படின்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டேன், ஏன் போலீஸு கேஸுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போக விட மாட்டேன். ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம் அஞ்சலி தான் சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுன்னு வைங்களேன். அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து மறைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுன்னா உங்கள் ரெண்டு பேரையுமே நான் சும்மா விட மாட்டேன், நான் இப்போவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மகேஷ் சார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சதுக்கப்புறம் தான் இந்த அஞ்சலியோட அம்மா இருந்துட்டு, இலக்கியா நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல, என்னை விட்டுரு இலக்கியா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்ரூவராக மாறத்துக்கு ரெடி ஆகிட்டா. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு, மா என்னம்மா கொஞ்ச நேரம் அமைதியாருமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஏ அஞ்சலி நீ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொழுக்கு முழுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தின்னுட்டு நல்லா உடம்பு தேர்த்துட்டு வந்து இருந்துட்டு இருக்க, என்ன அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னை போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டினாங்கன்னா என்னாலலாம் தாங்க முடியாதுமா, நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து உனக்காக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போ அவங்க எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா காலை பிடிச்சி இழுத்து தள்ளி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என் புருஷனுக்கு ஆயிடுச்சு. வேற எதுவும் எனக்கு வந்து தெரியாது. அது மட்டும் இல்லாம இதுதான் நடந்த உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உண்மை எல்லாத்தையுமே ஒத்துக்கிறாங்க. இது உண்மையிலேயே நல்ல விஷயம். ஏன்னா சொந்த அம்மாவகிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வாயாலேயே எல்லா உண்மையுமே வர வச்சு அஞ்சலிய ஜெயிலுக்கு அனுப்புனா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.